வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம Senaikilangu varuval எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த Senaikilangu varuval செய்கிறதோட இந்த சேனைக்கிழங்கை க்ளீன் பண்ணுறதாங்க பெரிய கஷ்டம். இதை எப்படி நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த சேனைக்கிழங்கு வந்து நான் ஒரு கிழங்கா வாங்கினேன், கொஞ்சமாக எடுத்து க்ளீன் பண்ணி கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கிழங்கா வாங்கிட்டோம்னா அப்படியே நம்ம கழுவிடக்கூடாது. நம்மளுக்கு தேவையான அளவு மட்டும் கட் பண்ணி எடுத்து நம்ம சமைச்சிக்கலாம். இப்போ வந்து நான் எல்லா கிழங்கையும் சமைக்க போகிறதுனால அந்த கட் பண்ண பகுதி காஞ்சிருக்கு, அதனால் அதை நான் வேணான்னு அதை கட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கிழங்கை நான் கழுவ போகிறதில்ல, அப்படியே மேலே உள்ள தோலை அப்படியே வந்து செதுக்கி எடுத்துக்கலாம். இது மாதிரி எடுக்கிறதுனால நம்ம கை வந்து நுணுநுப்பு தன்மை, அந்த அரிப்பு அதெல்லாம் வரும். கழுவுனோம்னா அந்த கிழங்கை கழுவுனாவே நம்ம கையெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி நீங்கள் கழுவ ஆரம்பிச்சிடாதீங்க. கிழங்க பார்த்தோன்னே நீங்கள் உடனே வந்து இது மாதிரி நீங்கள் செதுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி கத்தி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கையெல்லாம் வந்து வீணாகாமல் இருக்கும். இது மாதிரி செதுக்கிட்டு நம்ம நல்லா கழுவுறதுனால நம்மளுக்கு ரொம்ப வந்து ஈஸியாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மேலே உள்ள இந்த தோலே, இந்த கிழங்கு மேலே உள்ள தோலே கருப்பாக தான் இருக்கும். அந்த தோல் கொஞ்சம் இருக்குது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி மேலே செதுக்கிக்கலாம். இது மாதிரி செதுக்கி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷான கிழங்கு ரெடி ஆகிடுங்க. இது மாதிரி நீங்கள் வாங்கி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு Senaikilangu செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்த ஸ்டெப் பார்த்திங்கன்னா இந்த கிழங்குக்கு வந்து கழனி தண்ணி ரொம்ப அவ அவசியங்க. ஏன்னா இந்த கிழங்கு நம்ம என்ன தான் சமைச்சாலும் அந்த நுண்ணுப்பு வந்து நம்மளுக்கு காட்டிடும், அதனாலேயே நம்மளுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் அரிசி கழுவுன தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் கழுவி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த காரத்தன்மை போயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மண் ஏதாச்சும் இருந்தால் கூட உங்களுக்கு வெளியாகிடும். இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு நம்மளுக்கு தேவையான சேஃப் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் மெலிசாவே கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம இந்த மசாலாலாம் வந்து அதில் ஆட் ஆகி அந்த நுணுநுப்பு தன்மை, அந்த அரிக்கிற தன்மைலாம் நம்மளுக்கு தெரியாது ச நாக்குக்கு. இப்போ பத்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லா கிழங்கையும் நம்ம கட் பண்ணிகிட்ருக்கோம். இது மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துல ஒரு தடவை கிழங்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இது நிறைய நோய்களை தவிர்க்குது. மோஸ்ட்லி மூல நோய் அந்த மாதிரி நோயெலாம் வராமல் தவிர்க்குது. மூல நோய் உள்ளவங்களுக்கு நல்லது. அதனால நீங்கள் கண்டிப்பாக இந்த கிழங்கை மாதத்துல ஒரு நாள் எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், உடம்பு நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். இந்த கிழங்கை பார்த்தாலே எப்படா க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு பயம் வரும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த கிழங்குக்கு வந்து ஒரு கடாயில் கிழங்கு மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன்.
தண்ணி ஊற்றிட்டு இந்த கிழங்கெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், கல் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வந்து ரொம்ப குழஞ்சிராமல் எடுத்து இப்படி புட்டா போடுற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இது மாதிரி மஞ்சத்தூள், கல் உப்பு இந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த கிழங்கு நுணுப்பே இல்லாதுங்க. வாழைக்காய் வறுவலா இல்லை சேனைக்கிழங்கு வறுவல்னு கண்டிப்பாக இப்படி பிடிக்கவே முடியாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கடாயில் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு இந்த ஆயிலில் வந்து இந்த கிழங்க நான் போடுறேன் பாருங்கள். இது மாதிரி ஆயிலில் ஃபஸ்ட்டு நம்ம வெறுமனே எதுவுமே போடாமல், மிளகாத்தூள் எதுவுமே போடாமல் ஆயிலில் முதல்ல நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். இது மாதிரி சேர்க்கறதுனால கிழங்கெல்லாம் புட்டுக்காமல் அழகாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு மிளகாய்த்தூள், நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தாங்க சேர்க்குறேன். அதில் எல்லாமே இருக்கும். மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள்னு எல்லாமே சேர்த்து அரைச்சது வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. இது மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் சேர்த்துட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு வந்து நல்லா வேகட்டும். நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வேறு வேலை கூட ஏதாவது பார்த்துட்ருக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தோலோட நல்லா கழுவிட்டு இடித்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் மறுபடியும் வச்சுருங்க. இது மாதிரி வைக்கிறதுனால அந்த கருவேப்பிலை பூண்டோட வாசனை வந்து அந்த கிழங்குல சேர்ந்துரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு Senaikilangu வறுவல் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா பயப்படாமல் வாங்கி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சாப்பாடு மருத்துவம் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாழ்க வளமுடன்.